ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, JBL இருக்கக்கூடிய IRX112BT அப்படின்ற மாடலில் இருக்கக்கூடிய inbuilt amplifier with speaker. So இந்த டிவைஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டருக்காகவும் ஸோ அடிஷ்னல் சரௌண்டிங் ஸ்பீக்கருக்காகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் பட்டன் பார்த்தீங்கன்னா 0.5 செகண்டு ஸ்டாண்ட் பையாக நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலைசர் ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஈக்குவலைசர் ப்ரீசெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளிக்குக்கு ஒன்று ஒன்று மாறும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மியூசிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மியூசிக் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் MP3 song அந்த மாதிரி போடும்போது நீங்கள் மியூசிக்கில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வோக்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பாட்டில் இருக்கக்கூடிய வாய்ஸு. ஸோ நல்லா கேட்கணும் அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. ஸ்பீச் பார்த்தீங்க அப்படின்னா மைக் யூஸ் பண்ணும்போது. ஸோ இந்த மூணு இதுவுமே வேண்டாம் அப்படின்னா ஃப்ளாட் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த AFS என்ன பண்ணும் அப்படின்னா so automatic feedback suppression so அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மைக் யூஸ் பண்ணும்போது பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய நாய்ஸை ரிமூவ் பண்ணும். ஸோ இது மைக் யூஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக் டர்க்கிங்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா மைக்கில் நீங்கள் பேசும்போது மியூசிக் பேக்ரவுண்டில் ஓடிட்டுருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது மியூசிக் வந்து கம்மியாகும். இது ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வால்யூம் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேனல் 1 சேனல் 2க்கான கெயின் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சேனல் 1ல் லைனு இல்லைனா மைக்கு ஏதாச்சும் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான கண்ட்ரோல், ஸோ அதுக்கு சேனலுக்கு நேரில் இருக்கக்கூடிய கெயின். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 mm ஜாக் லைன் பின்னு இல்லைனா XLR cable கூட கொடுத்துக்கலாம் இன்புட்டில் ரெண்டுத்துலேயுமே. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரூன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா அவுட்புட் கண்ட்ரோல். ஓகேங்களா? சேனல் 1ல் சேனல் 2ல் கொடுத்த இன்புட்டை ஸோ நீங்கள் அவுட்புட்டில் இன்னொரு ஸ்பீக்கர் சேம் இதேமாரி ஸ்பீக்கர் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த த்ரூ கனெக்ஷன் எடுத்துன்னு போயிட்டு ஸோ இன்னொரு ஸ்பீக்கருடைய சேனல் 1 அதில் கொடுத்துக்கலாம், இல்லை சேனல் 2ல் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அதேமாதிரி ஸ்பீக்கரில் இருக்கக்கூடிய த்ரூ எடுத்துகிட்டு போய்ட்டு நெக்ஸ்ட்டு ஸ்பீக்கர். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சீரியல் கனெக்ஷனில் மல்டி ஸ்பீக்கர் யூஸ் பண்ணலாம். ஸோ இது எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்புட்டை எடுத்துகிட்டு வந்து ஸோ மல்டி ஸ்பீக்கர் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணலாம். நீங்கள் கேட்பீங்க, ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்பீக்கரில் பேஸ் பூஸ்டடு வச்சுட்டேன், ஸோ செகண்ட் ஸ்பீக்கரில் அங்கேயும் பேஸ் பூஸ்டட் வச்சுருக்கேன் அப்படின்னா ஸோ இதுலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர்லேருந்து இருக்கக்கூடிய அவுட்புட்டை நான் எடுத்துன்னு போய்ட்டு செகண்ட் ஸ்பீக்கரில் இன்புட்டாக கொடுக்கும்போது டபுள் பேஸ் பூஸ்ட் ஆகுமா கேட்டிங்கன்னா ஆகாது. ப்ரீசெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்பீக்கருக்கு அந்தந்த ப்ரீசெட் மட்டும்தான். ஸோ நீங்கள் த்ரூலேருந்து எடுக்கும்போது இன்புட்டில் என்ன கொடுக்குறீங்களோ அது அப்படியே ஒரிஜினல் வாய்ஸ் மட்டும்தான் வெளியில் வரும். ஸோ அங்கே எந்த ஈக்குவலைஸும் பண்ணி வராது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. So thank you.